வணக்கம். செல்வகுமாரின் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. 2025 மே 12 திங்கட்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எதிர்பார்த்தது போலவே மே 12ஆம் தேதியே மழைப்பொழிவு தொடங்கிடுச்சு திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, அதாவது இந்த எதற்காக இது சொல்றேன்னா, இந்த அண்டை மாவட்டத்தை ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு திருத்தணியிலிருந்து மழை வந்துருச்சு. அது காஞ்சிபுரம் மாவட்டத்தை ஒட்டி உள்ள திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு நல்ல மழைப்பொழிவை வாலாஜா, ஆற்காடு, திருவந்திபுரம், மேலும் ஆரணி, உத்திரமேரூர், அதாவது வந்தவாசி போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. தொடங்கி இருப்பது திருவள்ளூர் மாவட்டம். ஆனால் அந்த மழைப்பொழிவு படியே பார்த்தீங்கன்னா செய்யாறு வரைக்கும் கொடுக்க போகுது. வந்தவாசி, செஞ்சி அது வரைக்கும். செங்கல்பட்டு மாவட்ட எல்லையோர திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மாவட்ட எல்லையோர திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட காஞ்சிபுரம் மாவட்ட எல்லையோர ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட எல்லையோர ராணிப்பேட்டை மாவட்டம்லாம் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில். இன்றைக்கு ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். இன்றைக்கு தான் தொடக்கம். இந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்று தொடங்கி இருக்கக்கூடிய மழை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பரவலாகும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கிடைக்கும். நாளை 13ஆம் தேதி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு இன்றை விட நாளை கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கிடைக்கும். 14ஆம் தேதி இன்னும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கிடைக்கும். வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்றை மேற்கு திசை, கிழக்கு திசை காற்று வந்து குளிர்வித்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்கும். 15ஆம் தேதி கனமழையே இருக்கிறது. இப்படி 16, 17 தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் வரைக்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்தாலும் சில நாட்கள் பரவலான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கு தான் தொடங்கி இருக்கு. இன்றைக்கு ஒதுக்குதல் நிறைய இருக்கும். ஆனால் நாளைக்கு ஒதுக்குதல் கொஞ்சம் குறையும். ஆனால் ஒதுக்குதல் இருக்கும்.
14ஆம் தேதி இன்னும் மழைப்பொழிவு கூடும், ஒதுக்குதல் இருக்கும், ஆனால் பரப்பில் கூடும். படிப்படியாக பரப்பில் கூடும், ஒதுக்குதல் குறையும், மழைப்பொழிவோட நேரமும் கூடும், மழைப்பொழிவோட அளவும் கூடும். இப்படி மழைக்காலமாக கூட மாறிடும் சில நாள். 16ஆம் தேதிக்கு மேல மாத இறுதி வரைக்கும் பல நாட்கள் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல மழை இருக்குது. ஏன்னா கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம் என்னன்னா, பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய உயரழுத்த காற்று வெப்பமடைந்து வெப்பத்தால் லேசான நீராவி மேலடுக்கிலே வங்கக்கடல் நோக்கி, வங்கக்கடல் தாழ்வு நிலை நோக்கி பயணிக்கும் போது தமிழ்நாட்டின் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலோரம் நோக்கி பயணிக்கும் பொழுது மேற்கு திசையிலிருந்து பெங்களூரு, மைசூரு பகுதியிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த குளிர்காற்று வங்கக்கடல் காற்றும் எதிர்த்து தேக்கி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் நல்லதொரு மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இன்றைக்கு தொடங்கியிருக்கூடிய மழை அரக்கோணம், வாலாஜா உள்ளிட்ட உத்தரமேரூர், வந்தவாசி உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுத்து இன்னும் கொஞ்சம் பரவலாகி கொடுத்து செயலிழந்தாலும் நாளை இதை விட கூடுதல் பரப்பில் 13ஆம் தேதி 14 மேலும் கூடுதல் பரப்பு, 15 மேலும் கூடுதல் பரப்பு, 16, 17, 18 என்று 29ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. மொத்தம் ஒரு 15 நாள்ல உங்களுக்கு ஒரு வாரம் 7 நாளைக்கு ஒரு இடத்துல மழை இருக்கு. 7 நாள், அதாவது 15 நாளும் மழை இருக்கும், அருகருகே பெய்து கொண்டிருக்கும். ஒரு ஊர்ல ஒரு இடத்துல ஒரு 7 நாளைக்கு மழை பெய்யுது. ஆக ஒரு நாள் ஒதுக்கினாலும் இன்னொரு நாள் அப்படி சொல்றேன். 15 நாளைக்கும் மழை இருக்கு அந்த 4 மாவட்டத்திலையும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் 15 நாளும் மழை பெய்து கொண்டிருக்கும் அங்கங்கே. ஏன் 15? இன்னைக்கு தேதி 12 தான். இதுல இன்னும் வந்து 18 நாளைக்கிட்ட மழை இருக்கு. ஏன் அதை தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் அதுவும் வெப்பச்சலன மழை பொழிவை கொடுக்கும். ஆக மழை இருந்து கொண்டே இருக்கும். இந்த மழைப்பொழிவு இந்த மாத இறுதிக்குள்ளர ஒரு 18 நாளைக்கு மேல மழை இருக்கிற காரணத்தினால ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது ஒரு இடத்துல 7 நாளையாவது குறைந்தபட்ச மழை பொழிவு இருக்கு. 7 நாளைக்கு ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் கூட சில இடத்துல பெய்யும். ஆக ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் பொழியும். ஆக 2 நாள் ஒதுக்கினாலும் மூன்றாவது நாள் பொழிந்து விடும். ஆனால் அருகருகே பொழிந்து கொண்டிருக்கும். அருகருகே இடிமின்னலை பார்க்கலாம். விடிய விடிய சில இடங்கள்ல இருக்கும். விடிய விடியன்னா அந்த மாவட்டத்தில் விடிய விடிய இடிமின்னலை பார்த்து கொண்டே இருக்கலாம். அப்படியே நகர்ந்து நகர்ந்து ஆங்காங்கே பெய்து கொண்டே இருக்கும். ஆந்திர பகுதியிலிருந்து தான் மழை வரும், கர்நாடக பகுதியிலிருந்து வரும், இல்லை உங்கள் ஊர்லேயே விழுந்து தெற்கு நோக்கி கிழக்கு நோக்கி முன்னேறும். இப்படியே பரவி பரவி மழைப்பொழிவை விடிய விடிய கொடுத்து கொண்டிருக்கும்.
நாம் ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் இதுதான் சொல்லியிருக்கிறோம். சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது என்பதையும், வெயில் என்பது கடந்த ஆண்டு போல் பெரிய அளவில் அக்னியை வாட்டாத அக்னி நட்சத்திரம் போல் தெரியாதுன்னா 111 டிகிரி போன வருஷம் ஈரோட்டில் பதிவாயிட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் எங்கேயுமே 111 டிகிரிக்கு போகலை. ஏன் 40 தாண்டலை, 40.5 வரைக்கும் போயிருக்கு. அது ஒரு பெரிய ஒரு கோடை அனல் வெயிலில் அக்னி நட்சத்திர காலத்தில் அடிக்கக்கூடிய வெயில் ஒரு சாதாரண வெயில் தான், அதுவும் சராசரி வெயில் தான் 40 என்பது இப்போது. ஆகவே 38 என்பது 100 டிகிரி, 39 என்பது 102, 40 என்பது 104, 104 என்பது இந்த அக்னிக்கு ஒரு சாதாரண வெயில் தான், சராசரி வெயில் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாம். அதுவும் தமிழ்நாடு முழுவதும் கிடையாது. தமிழ்நாட்டில் ஏதேனும் 2 இடத்துல தான் அப்படி அதிகபட்ச வெப்பம் பதிவாகுது, கடலோரம் முழுவதும் குறைவு தான். ஆகவே இந்த 4 மாவட்டத்திலையும் சராசரியை ஒட்டி தான் வெயில் இருக்குது. புழுக்கம் வேர்வை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, அதனால் அசௌகரியம் கொடுக்குது. இந்த அசௌகரியம்லாம் விலகிவிடும், மழை வரப்போகிறது. புழுக்கம் என்பது இருப்பதும் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக புழுக்கமாக விலகிடும், இதமான வெப்பம் வந்துடும். இரவு வந்தால் கொஞ்சம் குளிர்ந்த சீதோஷ நிலையம், பகலில் மாலையில் இரவில் இடிமழை பிடிப்போம் கொடுக்கும் பொழுது வரக்கூடிய நாட்களில் முற்றிலுமாக குளிர்ந்து விடும். குளிர்ந்தால் எப்படி மழை வரும்னு கேட்கலாம். நம்முடைய வெப்பத்தால் நம் நீராவி காற்று கர்நாடகாவுக்கு அப்பால் இருக்கக்கூடிய மாநிலங்களிலிருந்து, மகாராஷ்டிரா, குஜராத் அதை தாண்டி உள்ள மாநிலங்களிலிருந்து கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து வங்கக்கடலுக்கு போகும் பொழுது நீராவி வந்து ஒரு இடத்துலேருந்து வருது, குளிர்விக்கும் காற்று கிழக்கிருந்து மேற்கிருந்து வருது. அதனால காற்று குவிதல் என்பது நடைபெற்று நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அறுவடை போன்ற பணிகளை விரைந்து முடித்திடுக. படிப்படியாக பரவலாகும். 15, 16 மேலும் பரப்பில் கூடும். 19, 20 மேலும் பரப்பில் கூடும். நல்ல மழைப்பொழிவு இருக்கும் என்பதை இப்போ தென் இந்தியாவிற்கே மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைநீரை சேகரிக்கவும், மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தவும் 10% இடங்களில் பண்ணை குட்டை அமையுங்கள். கண்டிப்பாக உங்கள் பண்ணை குட்டையை நிரப்பும் அளவிற்கு இந்த ஆண்டு மழை இருக்கிறது. மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.